எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இது மொத முறையில் வந்தேன் எப்படின்னா இப்படி ஒரு நினச்சும் பார்க்கல, இப்படி வந்து நின்று இப்படி இது ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ். அப்படின்டா நான் சிங்கள மீடியம் படிச்சுக்கிறேன் பொடியான். ஆனால் சிங்கள ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் இது, முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி போயிட்டு ஒரு நாள் நின்றும் இல்லை, இப்படி ஈந்தும் இல்லை. நல்லா இருந்துச்சு. நிறைய படித்தேன். அண்டா ஒவ்வொரு மௌலவிமாரும் ஒரு ஹதீஸ், துவா, தொழுகை முறை, கொழுப்பு சம்மந்தப்பட்ட உள்ள எல்லாத்தையும் நல்லா படித்தேன். நான் தெரியாத எவ்வளோ விஷயம் படித்தேன். நினச்சும் பார்க்கல இப்படி கோல் அச்சீவ் பண்ண இப்படி ஒன்று செய்வாங்கண்டு. இது என்னோடய ஃப்யூச்சருக்கு இன்னும் நிறைய பலன் படும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அடுத்த ஒவ்வொரு பேட்சுக்கும் செய்யணும். நல்லா இருந்துச்சு. இன்னும் இது மாதிரி செஞ்சால் நல்லது.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஜெயித். நான் குருநாகல்லிருந்து வரேன். எனக்கு தெரியாத நிறைய விடயங்கள் இங்கே கற்றுக்கொண்டேன். தொழுகை சட்டங்கள், அதே போன்று ப பல ஹதீஸ்கள் போன்றவை எல்லாம் சொல்லி தந்தாங்க. என் வாழ்க்கைக்கு மிக பிரயோசனம் இருந்துச்சு. அதே போல் வந்து கோல் செட்டிங் எல்லாம் மாஷா அல்லாஹ் நல்லா இருந்துச்சு. அடுத்த முறை செஞ்சாலும் வாரேன், எங்கே இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நடந்த ப்ரோக்ராம் உண்மைக்குமே மிச்சம் நல்லா இருந்துச்சு. அப்படின்டா ஒரு நாள் தங்கி சாப்பாடு இதெல்லாம் ஃப்ரீயாக செஞ்சு கோல் செட்டிங் ப்ரோக்ராம் அப்படி நிறைய எங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயமெல்லாம் நிறைய சொல்லி தந்தாங்க. உண்மைக்கும் அவங்களுக்கெல்லாம் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அடுத்து எங்களோட மேடம்ட ப்ரோக்ராமும் கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராமும் நல்லா இருந்துச்சு. அவருக்கும் என்ன தேங்க்ஸை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் ஃபார் this one. ஜஸாக்கல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் மிஷால் தௌலகல்லேருந்து வரேன். நான் வந்து வரக்கிட்ட என்னோட கிளா ஊர் பொடியமார்கள் கிளாஸ் பொடியமார்கள்லாம் சேர்த்து கூப்பிட்டு வந்தேன். சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகிறேன்னு சும்மா நார்மலாக தான் நினச்சிருந்தேன். அதை வந்து இப்போ வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகிற மாதிரி ஏம் ஒன்று பண்ணி கொண்டிருக்கிறேன். மீண்டும் இன்னும் இன்னும் நிகழ்ச்சியை செஞ்சால் நாங்களும் வாரோம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ்.
நான் வந்து இதுக்கு மொதல் வந்தில்லை, ஃபஸ்ட் டைம் இது வந்திர. எனக்கு இங்கே வந்ததில் புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடச்ச, நிறைய பேரோட பழக சான்ஸ் கிடச்ச. மற்றது கெரியர் கைடன்ஸில் வந்து நான் பயோ செய்ய வேண்டிய இந்த வீட்டில் வானண்டேன். எனக்கு கொமர்ஸ் செய்கிறதுக்கு நான் நினச்ச பிறகு அது எனக்கு செட் ஆகிற இல்லையான்னு தெரியா. இன்றைக்கி கெரியர் கைடன்ஸில் செஞ்சதில் கொமர்ஸ் எனக்கு செய்ய ஏறுண்டு நினச்சி எல்லாத்துக்கும் ஜஸாக்கல்லா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் கம்பல அப்துல் ரஹ்மான். இந்த ப்ரோக்ராமுக்கு வர கிடச்சி அல்ஹம்துலில்லாஹ். வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இப்போ எங்களோட ஊர்லேயும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கிறாங்க. அது இல்லாமலும் அவங்களோட சேர்ந்து வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மாரோட எனக்கு பழக கிடச்சி அல்ஹம்துலில்லாஹ். அது இல்லாமல் இங்கே வந்து நிறைய மார்க்க விடயங்கள், உலக சம்மந்தமான சில விடயங்களும் படிக்க கிடச்சிச்சு. அதில் இஷா மௌலவி, மற்ற மற்ற மௌலவிமாரெல்லாம் பேசினாங்க. அப்போ இவங்க எல்லாரும் ஏதோ ஒரு ப்ராக்டிக்கலாக எல்லா விஷயத்தையும் சொல்லி தந்தாங்க. மற்றது இங்கே வந்து இந்த மேடம் வந்து ப்ரோக்ராம் ஒன்று செஞ்சாங்க. இதுவும் எங்களுக்கு பயனாயிடுச்சு, சந்தோஷமாக ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு.
இது வந்து நல்ல பயன் தரக்கூடிய அந்த இதுகள் நிகழ்ச்சி தான் இதுவும். இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பிறகும் நாங்கள் இந்த நாலஞ்சு நிகழ்ச்சிகள் இன்ஷா அல்லாஹ் செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருக்கும் நான் வந்து இன்றைக்கு தான் இந்த ப்ரோக்ராத்துக்கு இங்கே வந்தேன். மாஷா அல்லாண்டு நல்லா இருந்துச்சு. எங்களோட எங்களோட கோலை வந்து நாங்கள் எப்படி செட் பண்ணிக்கொள்ளணுன்றதும் விளங்கி கொண்டேன். மறுவா கோல் செட்டிங் மூலம் எங்களோட எங்களோட ஸ்டெப்ஸ் எல்லாம் எப்படி எடுத்து வைக்கணும்னு விளங்கிச்சு. மாஷா ஜஸாக்குமுல்லாஹ்.